இளைஞர் அணி வந்து ப்ராப்பராக நடத்தினாருங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அவர் எங்க கூட்டணி போட்டாலும் எல்லாமே ப்ராப்பராக தான் நடத்துவார் சொன்ன டைமுக்கு போவாங்க ஆனால் விஜய் நடத்துறது ப்ராப்பராக நடத்துறது ஏன்னா அவன் வந்து சொன்ன டைம் வர மாட்டான் மக்களுக்கு வந்து பாதுகாப்புன்றது போதும் பா பார்த்தோம்னா அது வந்து திமுக அரசு தான் மக்களுடைய பாதுகாப்பு நல்ல இவங்க தான் முக்கியமாக எல்லாமே எல்லாமே இன்னொரு ஸ்கீம்லாம் கொண்டு கொண்டு வந்து வராங்க எனக்கு கருத்து வச்சது எனக்கு அறுபத்தொம்பது ஏழுபது வயசு ஆகும் இது வரைக்கும் இந்த தொகையை திமுகம் அத்தை வரை யாருமே கெளிச்சதே கிடையாது எத்தனையோ வாட்டி என்ன டிமுக ஓட்டிகிட்டு தோற்றுட்டாங்க எத்தனையோ பேர் வந்தாங்க தி திமுகவை நான் நாங்கள் சாச்சிடுவோம் செஞ்சுருவோம் அப்படி பண்ணுவேன் எப்படி பண்ணுவேன்னு ஒன்றுமே பண்ண பண்ண மு டு துடி இல்லை அதையே தூக்கி போட்டால் நாங்கள் நேஞ்சு வந்தாலும் சமாளிக்க முடியும்

பத்து நிமிஷம் முன்னாடி போவாங்க அது ப்ராப்பராக நத்துருங்க ஆனால் விஜய் நத்துறது ப்ராப்பராக நத்துறதில்ல இல்லை ஏன்னா அவன் வந்து சொன்ன டைம் வரமாட்டான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு பதினோரு மணினா பன்னெண்டு மணி வரான் அவ்வளோ நாள் வந்து காக்க வச்சான் அவன் கூட்டணியில் எத்தனை பேர் செத்தாங்க அது போல பாருங்க எத்தனை பேர் இவ்வளோ வருஷமாக இருந்த இருந்தது இருந்ததில் எவ்வளோ கூட்டம் வந்தது கூட்டம் நத்துனா ரெடியே இந்த திமுக இது இருக்க யாருமே சாப்பிடல விஜய் கட்சி தீம் போலியா வாட்டர் பாட்டுலாம் சேரன் ஆச்சு ஒஸ்ட்டு போலியா இதை டிஎம்ஏக்கு நடத்துகிறாங்க இப்போ எதுனா ஒரு டேமேஜ் ரத்தில ஊ ஊ ஊறி போனா இளைஞரடியில் இருந்து அவங்க வந்துருக்காங்க அவங்க எல்லாருமே திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க மக்களுக்கு வந்து பாதுகாப்புன்ற பார்த்தோம்னா அது வந்து திமுக அரசு தான் மக்களுடைய பாதுகாப்பு நல்ல இவங்க தான் முக்கியமா எல்லாமே எல்லாமே இன்னொரு ஸ்கீம் எல்லாம் கொண்டு கொண்டு வந்து வராங்க எல்லாமே இது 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 பண்ணிட்டு இருக்காங்க அதான் திமுக செய்யற விதம் எல்லாமே வந்து மக்களுக்கு மதியில வந்து இன்னைக்கு வந்து நல்ல ஒரு வரவேற்பு இருக்கு அந்த உதயநிதி சாரி வந்து அந்த கூட்டத்துல என்ன சொல்லியிருக்காரு எத்தனை அடிமைகள் கட்சி வந்தாலும் இல்லை அடிமை கூட்டணி வந்தாலும் திமுக வந்து வீழ்த்திட முடியாது ஆமா அது உண்மைதான் அண்ட் பர்சன்ட் உண்மை அதுலயே தோய்க்கப்படாம ஏஞ்சு நிப்பாங்க நாங்க எது வந்தாலும் எங்கெல்லாம் சமாளிக்க முடியும் எங்களுக்கு தம்பு இருக்க சமாளிக்க முடியாதுனால அது உண்மைதாங்க நீங்க நினச்சது தெரியும் ஓ விஜய் கூட்டத்தை வந்து விஜய் சேர்க்கிறான்னா இவ்வளோ ஜனம் வச்சா ஜெயிச்சா அது தப்பான கணக்கு அது போகிறது தப்பான கணக்குங்க எங்களுடைய கோரிக்கை என்னவோ அது எங்களுக்கு அவர் நேர்மை செய்கிறாரு அதனால நாங்கள் அவர் பக்கம் தான் அங்கே இருக்கிறோம் ஐயா இன்னும் வரக்கூடிய எலெக்ஷனில் தொண்ணூற்றி ஒம்பது ஐயா தான் இருப்பார் திமுகவுக்கு தான் அதுவும் இல்லாத இந்த இந்த சேப்பாக்க தொகுதியில் நம்ம யார் வேணாலும் வந்தடலாம்னு நினைப்பாங்க எனக்கு கருத்து வச்சது எனக்கு ஆயிரத்தி ஒன்பது எழுபது வயசு ஆக போகும் வரைக்கும் இந்த தொகையை திமுக தவிர யாருமே கழிச்சதே கிடையாது எத்தனையோ வாட்டி என்னாடி எமிக்க போட்டிட்டு தோத்துட்டாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அவர் மக்களுக்கு நெரு செல்லு செஞ்சிருக்காரு ஆனால் எந்த ஆட்சியிலையுமே இல்லாதது இவர் ஆட்சியில் நடந்திருக்கு ரொம்ப அபூர்வம் பெண்களுக்கு பெரிய பஸ் பாஸ் மகளிர் தொகை இது பின்சனை மாற்றுத்திறனாளிகள் நிறைய தொகை எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை மாற்றுத்திறனாளி பிள்ளை மாதம் ரெண்டாயிரம் வாங்குது என்னுடைய சின்ன பொண்ணுடைய பிள்ளை கொஞ்சம் மூளை வளர்ச்சிக்கன் மவுனு போதி அதுக்கு என்னென்ன உபகரணங்கள் தேவை ஆனால் எந்த அரசியலையும் எந்த எந்த தலைவரும் இந்த அளவுக்கு யாருக்கும் செய்யலை இவர் வந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் நாடு நல்லா இருக்கும் இந்த ஃப்ரீ ஃப்ரீ பஸ்ஸு மாதம் ரூபாய் எல்லாமே இது இது பண்ணியிருக்காரு அது அதெல்லாம் வந்து நல்ல நல்ல ஸ்கீம் இது இதுவரையும் யாருமே கொண்டு வராத ஸ்கீமை இவர் கொண்டு கொண்டு வந்து வந்திருக்காப்புல அதனால எனக்கு தெரிஞ்சு அடுத்து வந்து டிஎம்கே தான் நான் எதிர்பார்க்குறது அடுத்து யார் வரணும்னா திமுக தான் வரணும் நானும் எதிர்பார்க்குறேன் எத்தனையோ பேர் வந்தாங்க தி திமுக நான் நாங்கள் சாய்ச்சிடுவோம் செஞ்சுருவோம் அப்படி பண்ணுவோம் எப்படி பண்ணுவோம் ஒன்றுமே பண்ண பண்ணு டு இலவச பஸ் பாஸு ஆயிரம் ரூபா முதல் இருக்குது இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னா திமுக கூட்டணி கொஞ்சம் வலுவாக இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம் திமுக தான் நல்ல கொள்கை இருக்குது மக்களுக்கு செய்யணும் மக்களை நல்வழிப்படுத்தணும் சமூக நீதி இருக்குது அதுக்கப்புறம் வந்து க கல்விக்கு முன்னூறு பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அதுக்கப்புறம் கல்வி வந்தனால தான் மக்கள் வளர்ச்சி அடைய முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்கிறதுனால மற்ற ஏகங்கள் தான் அந்த மாதிரி ஒரு இது இல்லை மக்களை நோக்கிய சிந்தனை இல்லை வெறும் விளம்பரம் அதை தாண்டி வந்து அவங்களுக்கு தேவையான புரிதலுக்கு அரசியல் பண்ணுறாங்க இது வந்து பாரம்பரியமாக வந்து மக்களை முன்னேற்றக்காக வந்த கட்சி சமூக நீதி கட்சி மக்களை முன்னிறுத்தி அடிமைத்தனத்தில் இருந்து வந்த கட்சி அதனால இந்த இயக்கம் யாருக்கும் அடிமைப்படாது அடிமையில் மீட்டெடுக்கிறதுக்காக வந்த இயக்கம் தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் கொள்கை அடிப்படை கொள்கையே மக்களை அடிமையிலேருந்து மீட்டுறதுக்காக வந்தது தான் அதே சமயத்தில் பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கணுன்றது தந்தை பெரியாரே அடிப்படையாக வழிகாட்டுதலாம் வந்தது அதனால எந்த கட்சியும் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கொள்கைக்கு எதிராக எந்த கட்சியும் நிற்க முடியாது அது நின்றாலும் வந்து வெல்ல முடியாது துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் செயல்பாடுகள் செயல்பாடுகளை பற்றி நாங்கள்லாம் வாடகை வீட்டில் போய் இருக்கிறோம் எங்கள் கஷ்டத்தை நாங்கள் அவர்கிட்ட சொன்னோம் அன்றைக்கி எங்களுக்காக வந்து பார்த்துட்டு சீக்கிரமாக அவங்க சொன்ன மாதத்தில் முடிக்கிற மாதிரி எங்களுக்கு பேசிட்டு போயிடாரு அதுவும் இல்லாத நாங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே அரசாங்கத்துக்கு கடன் பட்டுருக்குறோம் அந்த கடத்தை அவர் ஒரே நாளில் தள்ளுபடி பண்ணார் அது அவர் தான் செஞ்சார் உதயநிதி தான் செஞ்சார் அந்த விதத்தில் என்னென்னால் அஞ்சு பத்து கொடுக்குறதுக்காக சொந்தக்காரங்க அழுகுறாங்க அவ்வளோ ஒரு தொகையை அவர் நம்ம தள்ளுபடி பண்ணுறான்னு அது பெரிய விஷயம் உதயநிதி ஸ்டாலின் நல்லா பண்ணுறாரு அவர் தூங்க மாட்டேன்ட்றாரு பார்த்துட்டு அவர் அஞ்சு லட்சத்தில் நோட்டு இடத்துல அவர் உதய ஸ்டாலின்னு தெரியல எனக்கு சரி வேலை செய்கிறாங்க போட்டு காப்பத்துக்கு அனுப்பிச்சு போய் கிட்ட போய் பார்க்கறாங்க அவர் நைட்டில் வராங்க வந்து ஃபுல்லா பார்க்குறாரு ஆனால் அந்த மாதிரி குணமுதலாம் வந்து சத்தியமா கடி ரொம்ப கஷ்டம் இருந்தாலும் தூக்கத்தை விட்டு போய் பார்க்குறாரு பாருங்க இது என்னால் பார்க்க முடியுமா எனக்கு தேவை தூக்கம் நைட்ல அந்த தூக்கத்தை எல்லாம் விட்டு போய் பார்க்கறாரு அவன் தான் மனசன் செயல்பாடு பண்றாரு எல்லாம் நல்லதான் பண்றாரு எதுவுமே தப்பா பழைய ஒரு எல்லாத்தையுமே இளைஞர்களை வந்து நிறைய பேரை வந்து உருவாக்கிறாரு விளையாட்டு அந்த மாதிரி வந்து நிறைய விட உருவாகியிருக்காரு அதை வந்து அவர் சரியாக செய்வாரு டிஎம் கட்சிக்காரங்களா வந்து எல்லாம் நானும் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் கட்சிக்காரர் இப்போ இதுங்க விஜய் கூட போட்டேன் எல்லாமே என்ன சொல்றது சின்ன பசங்க அறியாத பசங்க அதுக்கு ரத்த ஓட ஜாஸ்தி சிலதுக்கு புரிஞ்சாதான் அதுங்களுக்கு தெரியும் சிலது புரியாது இப்போ விஜய்க்கு பேச தெரியல மைக்கை பிடிச்சி பேசாதில்ல இப்போ கட்சிக்காரங்களெல்லாம் பேசுகிறாங்க டிஎமிக்கில் அவங்க ஒரு அழகாக பேசுறான் விஜய் எப்படி பேசுறாரு இது ஃபுல்லாக பேக்ரவுண்ட் ஃபுல்லாக மோடி மோடி நாள் தான் இவன் உள்ளேயே வரான் மோடி வந்து என்ன சொல்கிறான் நீ போ நான் பின்னாடி வரேன் இப்போ மோடி டேரெக்டாக நாட்டுக்கு வர முடியாது வந்தால் போட மாட்டாங்கோ டெபாசிட் வாங்க மாட்டாங்கோ இவன் வந்து சினிமாவில் நடைஞ்ச சினிமாவில் நடை பண்ணுற மாதிரி தான் இவன் வந்து இப்படி வெளியே பண்ணுறான் இப்போ இப்போ நான் கூட விஜய் ரசிகா நீ என்ன பண்ணுவான் ஆசிக்கு போ பை விஜய் பார்க்கலான்னு இப்போ நான் கம்பள நான் கம்பளை பார்க்கணும் ஆசை நான் இப்போ கம்பல் ரசிக்கிறேன் இப்போ கம்பளை வந்தால் நான் போய் பார்க்க மாட்டேன்னா அது மேலே ஜனங்க போனாங்கோ போனால் என்னாச்சு இவ்வளோ சரித்தில் என்ன செத்துக்கிறாங்களா எவ்வளோ மீட்டிங்கு ஒன்று ஜெயலலிதா எம்ஜிஆர் இருக்கிற காலத்துலேயே அவ்வளோ மீட்டிங் வைச்சா என்ன செத்தாங்களா சொல்லுங்கள் என்னோடய கொஸ்டின் பற்றி சொல்லுங்கள் யாரா செத்தாங்களா ஒருத்தர் செத்தாங்க இல்லை இல்லை இவன் வந்தால் எப்படி செத்தாங்கோ என்ன காரணம் இவனுக்கு வந்து என்ன தெரியும்னு தெரியல அதாவது மோடி சொல்கிறான் நீ போயிடு உள்ள அதுக்கப்புறம் நான் உள்ளே வர்றேன் எதாவது விஷயமே அது ஜனங்களுக்கு தெரிய மாட்டேது அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் விஜய் வரமாட்டாங்க அடித்து சொல்கிறேன் விஜய் ஹண்ட்ரட் பர்சன்ட் மாட்டான் அவன் வந்து பணத்தை வந்து எங்க மோகன் ஆசிர்க்கிறான் அஜித்துக்கிறான் எல்லாமே இருக்கிறாங்க அவங்க வந்து ஆட்சியில் உக்காந்து தான் அவங்க வந்து உதவி பண்ணல ஜனங்களுக்கே அவன் வெளியே தான் உதவி பண்ணுறான் இப்படிதான் இப்போ சூரிய எடுத்துங்க எல்லாமே உதவி பண்ணுறான் அவன் அரசியல் உக்காரன் உதவி பண்ணுறான் இல்லையே இவன் அரிசியில் வந்தால் தான் உதவி பண்ண முடியுமா இப்போ என்கிற பணம் இருக்குதுங்க நான் வெளியே வச்சு நான் உதவி பண்ணுவேன் நான் நான் அரசியல் உதவி தான் உதவி இல்ல ஒன்றா இல்லை இல்ல இவன் பண்ணது அட்டோஜன் தான் அதாவது ஓட்டு செல்லாத ஓட்டு தான் கூட்டத்தை காட்டுறான் அதே பத்து வயசு பதினஞ்சு வயசு உள்ள ஆளுங்கன்னா கூட்டத்தை காட்டுறான் இதுதான் தப்பு இது விஜய் ஃபுல்லாக தப்பு அவன் பரம்பரை கட்சியில் இருக்கிறவனா அவனுக்கு என்ன தெரியும் நான் என்னுடைய கொஸ்டினுக்கு அது ஒரே கொஸ்டின் அவனுக்கு என்ன தெரியும் விஜய்க்கு என்ன தெரியும் அவங்க ஆதி காலத்துல அவங்க கட்சியில் இருக்கிறவனா தாய் தகப்பன் கட்சி தான் இவங்க வந்து அதுல ஊர்னு கேம்க்கு அதில் ஊர்னு வந்தவன் அவன் பண்றது சுத்தமாக பிடிக்கல எங்களுக்கு ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் வர மாட்டாங்க ஹண்ட்ரட் பர்சன் அவன் வர மாட்டான் நீங்க போடுங்க யூடியூப்லாம் ஆட்சியில் வந்து நான் இது பண்ணிடுறேன் அது பண்ண ஏன் இப்ப பண்ணு ஆட்சியில் உட்காந்து சாரியில் உட்காந்தாதான் நீ பண்ணுவியா அது யாரையும் மாத்துத ஊரை என் மாத்து ஆட்சி இல்லாமல் பண்ணு அதாவது நான் நர்சுனா நான் நர்ஸு தொழில் மட்டும் தான் பார்ப்பேன் இவன் இவனா சினிமா நான் படுத்துனா அது மட்டும் இவன் பாக்குறான் இவன் மாரி எவ்வளவு பண்ண ஏன் அது பார்த்தேன் கேப்டனு விஜயகாந்த் வந்தாரு இன்னாச்சு ஏன் அதே கமலகாசா அதான் ரஜினி உங்களால் என்னாச்சு ஒன்றுமே இல்லை அவங்களுக்கு தான் இப்போ கோடிக்கணும் பணம் இருக்குது அவங்க வச்சு பண்ணாங்களா இல்லை இல்லை இவனுக்கு என்ன சொன்ன சொன்ன டைமுக்கு வரணுங்க நான் இப்படி பண்ணிடுறேன் அப்படி பண்ணிடுறேன் கை இப்படி பண்ணிடுறேன் இப்படி பண்ணா எல்லாம் வந்துட முடியுமா சொல்லுங்க